திரு மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரிக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற அமைச்சராக தமிழக வாக்களிக்கக்கூடிய பாராளுமன்ற வெற்றி வேட்பாளர் திரு கல்வியாளர் ராம சீனிவாசன் பி அவர்கள் உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்துவிட்டார். இங்கே நமது கூட்டணி கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் திரு ஜெகதீசன் ஜி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று வரவேற்று நமது வெற்றி வேட்பாளர் திரு ராம சீனிவாசன் ஜி அவர்களுக்கு வாக்குகளை சேகரித்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சிறப்பான முறையில் இந்த வாக்கு சேகரிக்கும் கூட்டத்தை கூட்டிய அருமை சகோதரர் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி கட்சி சி ஆர் ஜெகதீசன் அண்ணன், பாட்டாளி மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர், பறவை பேரூராட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கவுன்சிலர் அவர்கள் வெகு சிறப்பாக இந்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இன்னும் சில
மோடி அவருடைய பொன்னான ஆட்சி மீண்டும் மலர அண்ணன் ராமசுப்ரமணியன் அவர்களுக்கு, தாமரை ராம சீனிவாசன் அவர்களுக்கு, முனைவர் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக வெற்றி வேட்பாளர் மத்திய அமைச்சர் ராம சீனிவாசன் அண்ணாச்சி அவர்கள் உங்களுடைய உரையாற்றுவார் அவர்கள்.
இந்த ஊரு ரொம்ப சிறப்பான ஊர் தான். ஊர் மெச்சி குளம். அதனால இந்த ஊர் மெச்சி என்னை வேட்பாளரா வந்த என்னைய அமைச்சர்னு சொல்லி என்னை வாழ்த்திருக்கிறாங்க. அதனால பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் ஜெகதீசன் அவர்களே, அமமுக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயபால் அவர்களே, பிஜேபியினுடைய மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் அவர்களே, இந்த பறவை மண்டல மூத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், ரொம்ப எழுச்சியாக இந்த பகுதியிலே கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற அன்பு தம்பி ரமேஷ், பறவை ரமேஷ் அவர்களே, சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒரு இருபது நாள்ல தேர்தல் வருது. நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல்ல யாரு நமக்கு பிரதமர் மந்திரி, இந்தியாவை ஆட்சி செய்ய போறது யாரு, டெல்லியில உட்கார்ந்து இந்த தேசத்தை ஆட்சி பண்ண போறது யாரு அப்படிங்கறதுதான் நாடாளுமன்ற தேர்தல். அது நம்ம ஊர்ல பஞ்சாயத்து போர்டு தேர்தல் இல்லை, வார்டு கவுன்சிலருக்கான தேர்தல் இல்லை, முதலமைச்சர் யாருன்னு பாக்குற தேர்தல் இல்லை.
நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல். இந்த அடிப்படை விவரம் புரியாம இங்க ஒரு ரெண்டு கட்சிக்காரன் போட்டியில வந்து நிக்கிறாங்க. ஒருத்தர் சிபிஎம் மார்க்சிஸ்ட் வெங்கடேசன் பேரு, இன்னொருத்தர் ரெட்டலையில நிக்கிறார் சரவணன் பேரு. நடக்க போறது பார்லிமெண்ட் எலெக்ஷன், நாடாளுமன்ற தேர்தல். பிரதமர் யாருன்னு தீர்மானிக்கிற தேர்தல். அதுல சிபிஎம் மார்க்சிஸ்டுக்கு என்ன வேலை? வெங்கடேசன் வந்தா கேளுங்க, எப்பா பிரதமர் யாருன்ற தேர்தல்ல உனக்கு ஓட்டு போட்டு பிரதமர் யாருப்பா சொல்லுன்னு கேளு. நாக்கு தெளியதே அப்படிம்பாரு, நாக்கு தள்ளிடும் அவரு. யாரு பிரதமர்னு அவருக்கு தெரியாது. சரவணன் வந்தாலும் கேளுங்க, ரெட்டலைக்கு ஓட்டு கேட்கறிய, காசெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்றியே, பிரதமர் யாருன்னு சொல்லு அப்படின்னு கேளுங்க, அவருக்கு தெரியாது. அதனால பிரதமர் நரேந்திர மோடி, மூன்றாம் முறையும் நரேந்திர மோடி என்கிறதுக்கு தான் ஊர்மச்சிகுளத்துல வந்து பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பிரச்சாரம் செய்கிறது. நரேந்திர மோடி என்கிற சிங்கம் டெல்லி அரியணையில் அமர்ந்து இந்த தேசத்தை காக்க வேண்டும், உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் இங்கே வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். அப்படி என்ன நரேந்திர மோடி எங்களுக்கு என்ன மாமாவா, மச்சானா, எங்க சித்தப்பாவா, பெரியப்பாவா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் கருணாநிதி குடும்பத்துலதான் அப்ப அப்பனுக்கு அப்புறம் மகன், மகனுக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் கொள்ளு பேரன், கொள்ளு பேரனுக்கு அப்புறம் ஜொல்லு பேரன், இவங்க எல்லாம் ஆட்சிக்கு வர்றது, முதலமைச்சரா வர்றது. இங்க சாதாரண ஆள்லாம் ஆட்சிக்கு வர முடியாது, கட்சி தலைவராக கூட வர முடியாது. கோபால குடும்பத்து குடும்பத்து கொத்தடிமையா இருந்தா தான் திமுக இருக்க முடியும். அல்லது திமுக காரன் பிள்ளையா இருந்தா தான் உங்களுக்கு அங்கே திமுக இடம் இருக்கு. கருணாநிதி முதலமைச்சர், அவர் மகன் ஸ்டாலின் மந்திரி, அவர் மக கனிமொழி இன்னைக்கு எம்பி வேட்பாளர். திருச்சியில கே என் நேரு மந்திரி, அவர் மகன் பெரம்பலூர்ல இன்னைக்கு வேட்பாளர். தங்கம் தென்னரசு மந்திரி, அவர் அக்கா தங்கச்சி தமிழ் தமிழச்சி தங்கபாண்டியன் தென் சென்னையில வேட்பாளர். ஏவா வேலு திருவண்ணாமலையில மந்திரி, அவர் மகன் அங்க வேட்பாளர். முரசொலி மாறன் தயாநிதி மாறன் முரசொலி மாறன் மகன் மத்திய சென்னையில வேட்பாளர். சபாநாயகர் அப்பாவுன்னு இருக்கார், அவர் மகன் திருநெல்வேலியில வேட்பாளர். குடும்பமே கருணாநிதி அண்ட் சன்ஸ் மாதிரி அந்தந்த பகுதியில மந்திரி அண்ட் சன்ஸ், அதான் குடும்பம், அதான் கட்சி. திமுக கட்சியே மினிஸ்டர் அண்ட் சன்ஸ். இது ஒரு கூட்டு கொள்ளை. குடும்பம் குடும்பமாக தமிழகத்தை கொள்ளையடிக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கொள்ளையடிக்கிற கூட்டத்திலிருந்து காப்பாற்ற வந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி, நரேந்திர மோடி. நாங்கெல்லாம் இங்க வந்திருக்கோம். இங்க எங்க யாருக்கும் குடும்பத்தை அரசியல்ல கொண்டு வர்ற அவசியம் இல்லை. எங்க அப்பா அரசியல்வாதி இல்லை, எங்க தாத்தா அரசியல்வாதி இல்லை, நான் தான் முதல் தலைமுறை அரசியல்வாதி. நாளைக்கு எனக்கு பின்னால என் புள்ள வந்து இந்த சீட்டை புடிச்சு நான் தான் பிஜேபின்னு சொல்ல போறது இல்லை. நரேந்திர மோடி அம்மாவோ அப்பாவோ மகனோ பிள்ளையோ யாரும் அண்ணன் தம்பி யாரும் அரசியல்லே இல்லை.
குடும்பத்தை கொண்டு வந்து ஒரு குடும்பத்தின் நலனுக்காக திமுக இன்று தமிழ்நாட்டை கொள்ளையடிக்குதுங்க. ஒரு இருபத்தி ஏழு திமுக காரனுக்கு தமிழ்நாட்டுல ரெண்டு லட்சம் கோடி சொத்து இருக்கு. ஒரு காலத்துல கருணாநிதி திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு போனாருன்னு சொன்னான். திருட்டு ரயில் ஏறி வந்தார், அவரே எழுதியிருக்கிறார், என்கிட்ட டிக்கெட் எடுக்க பணம் இல்லை, அதனால ரயில்ல ஓசியா ஏறி போனேன், அதுக்கு பேரு திருட்டு ரயில். இன்னைக்கு திமுக காரங்கிட்ட கேட்டா, கருணாநிதி திருட்டு ரயில் ஏறி தானடா வந்தாரு சென்னைக்கு, எப்படி அப்படி பணக்காரனாரு, ஏன்டா திருட்டு ரயில் ஏறினாருன்னா, அவர் திருட்டு ரயில் தானே ஏறினாரு, ரயிலையே திருடாம இருந்தார்ல, அதை நீங்க பாராட்ட வேண்டாமாங்கிறான். ரயிலையே திரு திருடாம இருந்தார்ல, அதை நீங்க பாராட்டுறத அந்த பெருந்தன்மை உங்களுக்கு இல்லையே அப்படிங்கிறான். அப்படி தேசத்தையே கொள்ளையடிச்சு ஒரு குடும்பம் இந்த தமிழ்நாட்டையே கொள்ளையடிச்சு எவன் எப்படி நாசமா போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஆட்சியில் இருக்கான். அவனுக்கெல்லாம் என்ன திமிரு? ஐநூறு ரூபாய் கொடுத்தா நீங்க எல்லாம் ஓட்டு போட போறீங்க, அவ்வளவுதான். ஓட்டை விற்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது என்பதுதான் திமுகவினுடைய திமிருக்கு காரணம். இந்த முறை தேர்தல் அது மாறும். ஓட்டை விற்க மாட்டோம்னு சொல்ற ஊர்மச்சி குல மக்கள் இன்று முன் வந்திருக்கிறார்கள் தாமரை ஆதரிக்க வேண்டும் என்பது. காசு கொடுத்தா நீ வாங்குறது வாங்காத உன் இஷ்டம், வாங்குன்னு நான் சொல்லக்கூடாது, தேர்தல் விதிமுறை என்னை அனுமதிக்காது, வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். திமுக காரன் கொடுத்தா உன் இஷ்டம், வாங்குறதுனா வாங்கிக்க, நான் ஓட்டை கொண்டு வந்து தாமரைக்கு போடு, பிஜேபிக்கு போடு, நரேந்திர மோடிக்கு போடு. ஒரு பெரியவர்கிட்ட ஒருத்தர் ஓட்டு கேட்டானா திமுக, பெரியவர் சொன்னாரு, எனக்கு ஆயிரம் ரூபாய் பணம் எல்லாம் வேணாம், உன் ஞாபகார்த்தமா இருக்கட்டும், ஒரு கழுதை வாங்கி கொடு அப்படின்னு கேட்டார். இவன் சொன்னா, கழுதை வாங்கிட்டு வந்துடுறேன் சாமி, எனக்கு ஓட்டு போடுவீங்களா பெரியவரே? போடுறேன். இவன் போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து கழுதை என்ன விலைன்னு கேட்டான். கழுதை பன்னெண்டாயிரம் ரூபாய். இவன் வந்து சொன்னா, கழுதை பன்னெண்டாயிரம் ரூபான்னு சொல்றாங்க பெரியவரே. அப்படியா, ஒரு எருவு மாடாவது வாங்கிட்டு வா. இவன் போய் எருவு மாடு என்ன விலைன்னா, எருவு மாடு எண்பதாயிரம் ரூபாய், எண்பதாயிரம்னு சொன்னான். அப்படியா, ஒரு பன்னியாவது வாங்கிட்டாங்க, கண்டதை திங்கிற கருப்பு பண்ணி இருக்குல்ல, அந்த பண்ணியாவது வாங்கி கொடு அப்படின்னா. இவனும் வெள்ளை பண்ணியை விட்டுட்டு கருப்பு பண்ணியா தேடினா, கருப்பு பண்ணி கண்டதை திங்கிற பண்ணி மூவாயிரம் ரூபாய் சொல்றான். இவன் பெரியவர்கிட்ட வந்து, ஐயா ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு ஓட்டு போடுங்க, பன்னி மூவாயிரம் ரூபாய்ங்கிறான், எருமை எண்பதாயிரம்ன்றான், கழுதை பன்னெண்டாயிரம்ங்கிறான், அதனால அதெல்லாம் வாங்க முடியாது பெரியவரே. அப்ப கேட்டாரா, ஏண்டா உனக்கு என்ன கொழுப்பு, நான் வந்து ஒரு பன்னியை விட மோசமா போயிட்டேன், ஒரு கழுதையை விட நான் மோசமா போயிட்டேன், ஒரு எருவு மாட்டை விட நான் மோசம், என் ஓட்டுக்கு நானும் வெறும் ஆயிரம் ரூபாய் தருவேன், ஆனா ஒரு பன்னி மூவாயிரம் ரூபாய் விற்கிது மார்க்கெட்ல, நீ பணத்தை எடுத்துட்டு ஓடி போயிரிய, முன்னால நிக்காதேன்னு சொன்னாங்க. அநேகமா அந்த பெரியவர் அந்த ஊர்மச்சி குளத்துக்காரர் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். கை தட்டுவீங்கன்னு நினைச்சா ஒருத்தர் கை தட்ட.
அப்படி ஒரு உணர்வு வேணாமா? நம்ம ஐநூறுக்கு ஆயிரத்துக்கும் ஓட்டை வித்தோம்னா அவன் ஐயாயிரம் கோடிக்கு நாட்டை விற்பான்னு தெரிய வேண்டாமா? நாட்டை விற்கிறதுக்கு தான் அவன் ஓட்டை வாங்குறான். அன்னைக்கு நீ ஓட்டை விற்க தயாரா இருக்காது. நீ யாருக்கு ஓட்டு போடணும் முடிவு பண்ணு. தேசபக்தனா இருக்கிற கட்சிக்கு ஓட்டு போடு, நாட்டுக்கு நல்லது செய்யற கட்சி தாமரைக்கு ஓட்டு போடு. இந்த நாட்டு மக்கள் எல்லாம் என் உடன் பிறந்தவர்கள், இதெல்லாம் என் குடும்பம்னு சொல்ற நரேந்திர மோடிக்கு ஓட்டு போடு. நான் இந்த பார்லிமெண்ட்ல ஜெயிச்சு போனா இந்த மதுரைக்கு என்னால என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வேன்னு சொல்ற வேட்பாளருக்கு ஓட்டு போடு. அஞ்சு வருஷம் பாராளுமன்றத்துல போய் நான் போராடினேன்னு சொல்றவனுக்கு போய் ஓட்டு போட்டு என்ன செய்ய போறேன்? வெங்கடேசனுக்கு மறுபடியும் ஓட்டு போட்டா நான் போய் பார்லிமெண்ட்ல போராடுவேன் அப்படிம்பா. பாராளுமன்றம் போராடுறதுக்கு எதுக்கு அங்கே போகணும்? மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து போராட வேண்டியதுதானே. அங்கே உட்காந்து உண்டியல் கொடுக்குறா பத்து பைசா பணமாவது போடுவான். சரவணனுக்கு ஓட்டு போட்டா அங்க பார்லிமெண்ட் கேண்டீன்ல போண்டா சாப்பிட போறாரு, வேற ஒண்ணும் தெரியாது அதுக்கு. அங்கே போய் கட்சி மாறிடும் பார்லிமெண்ட்ல போய். இங்க இருந்து அதிமுகவா போகும், அங்கே போய் எந்த கட்சிக்கு போகுமோ தெரியாது. பேசிக்கொண்டிருக்கிற மேடையிலே கட்சி மாறுகிற வல்லமை உள்ள வேட்பாளர் சரவணன். அவருக்கு பேரே சர்வ கட்சி சரவணன் வச்சிருக்காங்க. ஆனா அவரால் ஒரு வசதி இருக்குன்னு கலெக்டர் சொல்றாரு. அவர் ஒருத்தரை வச்சு அனைத்து கட்சி கூட்டம் நடத்திடலாங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை, எல்லா கட்சியிலும் ஆள் கூப்பிட வேண்டாம், அவர் உட்கார்ந்தாலே எல்லா கட்சியும் வந்ததா அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. ராத்திரி ஒரு மணிக்கு சரவணனுக்கு போன் பண்ணுங்க, டாக்டர் ஐயா நீங்க எந்த கட்சியில போயிருக்கீங்கன்னு தூக்கத்துல எழுப்பி கேளுங்க. அஞ்சு நிமிஷமாவது ஆக அவர் பதில் சொல்றதுக்கு, ஏன்னா மறந்துருப்பாரு தூக்கத்துல. bjp காரனை எப்ப வேணாலும் கேளுங்க, அவன் bjp ன்னு சொல்லுவான். தூக்கத்துல இருந்தாலும் bjp மா, விழித்திருந்தாலும் bjp மா. ஏன்னா இது உணர்வு, கட்சிங்கிறது உணர்வு. ஏதோ பதவி கிடைக்குன்றக்காக லோ லோ லோன்னு நாய் மாதிரி ஓடுறவன் இல்லை bjp. ஒரு எம்எல்ஏ எம்பிக்காக அலையிறவன் இல்லை bjp. இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள். அதற்காக தான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். தாமரையில ஓட்டு கேட்கிறோம். மதுரை வளரணும், நம்ம பறவை வளரணும், இந்த ஊர் நொச்சிக்குளம் வளரணும், இங்க ரயில்வே மேம்பாலம் வரணும், சாலைகள் சரியா இருக்கணும், வீட்டு வாசல்ல குடிக்க தண்ணி இருக்கணும், நமக்கு ஏழைகளுக்கெல்லாம் இலவச வீடு கிடைக்கணும். இது மாதிரியான திட்டங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா மோடி ஐயா மூன்றாம் முறையும் பிரதமராக வேண்டும் என்று தீர்மானிக்கிற ஊராக இந்த ஊர் இருக்கணும். அப்படி நீங்க நினைப்பீங்க என்ற நம்பிக்கையில நாங்கள் செல்கிறோம். திரும்ப ஒரு முறை இந்த ஊருக்கு வர வாய்ப்பு இருந்தால் நான் வருவேன் இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்காக. ஏன்னா பாராளுமன்றம் ரொம்ப பெருசு. அப்படி இல்லை என்றால் தேர்தல் முடிந்தவுடன் பாராளுமன்ற உறுப்பினராக நான் இந்த ஊருக்கு வருவேன். இந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொருவரையும் நான் தனித்தனியாக சந்திப்பேன். உங்களுக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அதை செய்து தருவதற்குத்தான் நான் இருக்கிறேன், நாங்கள் இருக்கிறோம், எங்கள் கட்சி இருக்கிறது என்று சொல்லி தாமரைக்கு வாக்களிப்போம், பாரதத்தை தலைநிமிர வைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி.